ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் சுவையான பூரி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் செய்கிற மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பூரி உப்பெல்லாம் வரும். பூரி உப்பெல்லாம் வர்றதுக்கு இந்த வீடியோவில் டிப்ஸ் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூரிக்கு இன்றைக்கி கிழங்கு செய்ய போகிறோம். அது ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும்.
போட்டிருக்கேன். மூடி குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும்.
இப்போ பூரிக்கு மாவு பிசைய போகிறோம்.
அதுக்கு இந்த இந்த டம்ளர் வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இந்த டம்ளரு இரநூறு டம்ளர் இது. இதில் ஒன்றரை டம்ளரு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன் நான். கோதுமை மாவு ஒரு டம்ளரு, ஒரு அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சோண்டு மைதா மாவு, ஒரு அரை டம்ளர் மைதா மாவு போட்டுக்கிறேன். மைதா மாவு போட்டுக்கிறேன். டால்டா கொஞ்சோண்டு டால்டா போட்டுக்கிறேன் மாவுக்கு. மாவுக்கு தேவையான அளவு உப்பு.
மாவில் உப்பு டால்டா எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கிட்டு சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன் ஒரு டம்ளரில்.
இப்போ இது சுடு தண்ணி. இந்த சுடு தண்ணியை இந்த மாவில் ஊற்றிக்கிறோம்.
சுடு தண்ணி ஊற்றுனா சூடாக இருக்கும், கையால் பிசைய முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் அந்த கரண்டியால் கிண்டி விட்டுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் கிண்டி விட்டுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதும் நம்ம கையால் பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும் தண்ணியை. ரொம்ப ஊற்றிட ஒரே தடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா பூரி வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும். திக்காக இருக்கணும் மாவு, ரொம்ப திக்காக கெட்டியாக பிசையணும். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அப்பப்போயா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பார்த்துக்கணும். தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. தண்ணி ரொம்ப ஊற்றுனீங்கன்னா பூரி உப்பி வராது. அதனால் தண்ணியை பார்த்து கவனமாக கொஞ்சமாக தான் ஊற்றிக்கணும்.
இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன் மாவில். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும். சமையல் எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி பிசைஞ்சிக்கணும். போதும். இந்த மாதிரி மாவை நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, போதும் தண்ணி. பிசைஞ்சாச்சு மாவு. பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு.
மாவு பிசைஞ்சாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறமாங்க வேக வச்சுட்டு கிழங்க வச்சுட்டு அப்புறம் பூரியை போடுவோம். இன்றைக்கி பூரி கிழங்கு செய்யறதுக்கு சட்டியை வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உளுந்தம்பருப்பு, கடுகு, அஞ்சு சின்ன பல்லாரி வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். அஞ்சு பல்லாரி வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளித்தேன். வெங்காயத்தை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். அரிஞ்சு வச்ச பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஒரு சின்ன தக்காளி ஒன்று பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இது வேக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பெல்லாம் போட்டாச்சு, தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். இது சத்த நேரம் வேகணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கிறேன். இது வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இந்த தோலை உரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி உரிச்சுக்கணும் தோலை. உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இந்த மாரி வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கிட்டு வச்சுக்கணும். தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்சுருக்கோம். மாவு பிசைஞ்சு வச்சோம்ல பூரிக்கு, அந்த மாவை எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு இப்படி அப்பளம் மாதிரி போட்டுக்கணும்.
பூரிக்குங்கிறதுனால கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டுக்கலாம்.
ம் இந்த மாதிரி ஒரு நாலு பூரியை போட்டுக்குவோம். ரொம்பையும் திக்னஸாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் மெலிசாக இருக்கக்கூடாது, ஒரு இது அளவுக்கு இருக்கணும்.
நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள் வெங் வெங்காயம் தக்காளி எல்லாம். இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சோம்ல, அதை இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்க, பொடி பொடியாக. இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கிட்டு அதை எடுத்து அதில் இதில் கொட்டிக்கணும். வேகிற இந்த வதக்கி போட்டோம்னா அதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்படி கிண்டி விடணும். நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும்.
இப்போ வந்து பூரி கிழங்குக்கு கொஞ்சோண்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக வேண்டி இதை கரைச்சி ஊற்றிக்கணும். தண்ணியாக கரைச்சி கடலை மாவை கட்டி இல்லாமல் கொஞ்சோண்டு கரைச்சி கடைசியாக ஊற்றி
கடைசியாக இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற்றணும். இதை
ம் கடலை மாவு ஒரு ஸ்பூன் கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். இந்த கிழங்குல ஊற்றிக்கணும்.
ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க, நல்லா கெட்டி ஆகிட்டு பாருங்க. பூரிக்கு தகுந்த மாதிரி கிழங்கு ரெடி ஆகிட்டு இது அப்படியே இறக்கி அந்தாண்ட அடுப்பில் வச்சுக்கிறேன். ரெடி ஆகிட்டு இறக்கிட்டேன் பூரி கிழங்கு. இப்போ பூரியை பொரிக்க போகிறோம். அதுக்கு சட்டியை க வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். காஞ்சிட்டு இப்போ பூரி இப்போ அப்பளம் போட்டு வச்சோம்ல, அதை போட்டுக்கிறோம்.
பூரியை போட்டதுமே இந்த மாதிரி எண்ணெயை அது மேலே இப்படி லேசாக தெளித்து விட்டுக்கணும். அப்போ தான் பூரி உப்பி வரும்.
மொண்டு மொண்டு ஊற்றணும்.
மொண்டு மொண்டு ஊற்றணும். இங்கே பாருங்கள், பூரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கடையிலலாம் சுடுற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இப்போ எடுத்துக்கிறேன். வெந்துட்டு பூரி ஒரு பூரியை போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது போட்டுக்கிறேன். எண்ணெய் அப்படி மொண்டு மொண்டு ஊற்றணும். அது மேலே பூரியை போட்டுட்டு இப்படி மொண்டு மொண்டு ஊற்றணும். திருப்பி விட்டுக்கிட்டேன். வெந்துட்டு இப்போ எடுத்துக்கிறேன். அடுத்தது போட்டுக்கிறேன். நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு பார்க்க நல்லா செவந்துட்டு பூரி நல்லா உப்பி வந்திருக்கு. அப்படியே எண்ணெயை வடித்து அப்படியே எடுத்துக்கிறேன். எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா பூரி வெந்துட்டு நல்லா எடுத்துக்கிறேன். நான் அடுத்தது போட போகிறேன். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும் போடும்போது. அடுத்தது போட்டுக்கிறேன். இப்படி மண்டு மண்டு ஊற்றணும் எண்ணெயை அது மேலே. அப்போ தான் அது உப்பி உப்பி வரும்.
அப்படி அப்படி ஊற்றும் போது தான் நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி. இது ஒரு டிப்ஸு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் சொன்ன மெத்தடில் நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா எங்களை மாதிரி உங்களுக்கும் சூப்பராக வரும் பூரி கிழங்கு.
திருப்பி போட்டுட்டேன். வெந்துட்டு இப்போ இதையும் எடுத்துக்கிறோம். எண்ணெயை வடிச்சிட்டு இதையும் எடுத்துக்கிறோம்.
என்ன தொடர்ந்து பூரி போடுறதை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு பூரியாக உப்பி வர்றதை காமிக்கிறதுக்காக தான், அவங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் ஒன்று ஒன்றா காமிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த புசு புசுன்னு உப்பி வருது பாருங்க பூரி. இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கிறேன்.
அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள்.
வந்துட்டு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லாவே சூப்பராக வந்திருக்கு.
எண்ணெயை மட்டும் மட்டும் ஊற்றும் போது நல்லா உப்பி வரும் பூரி. இந்த உப்பி உப்பி வருது பாருங்க.
உப்பி வருது பாருங்கள்.
இப்போ வெந்துட்டு எடுத்துக்கிறேன் வடித்து. நல்லா அப்படி எண்ணெயை மொண்டு மொண்டு அதில் மேலே ஊற்றணும். நல்லா எண்ணெய் காய விட்டு போடுங்க, அப்போ தான் நல்லா புசு புசுன்னு உப்பி வரும்.
எண்ணெய் காய விட்டு போட்டால் தான் நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி.
நல்லா காயணும் எண்ணெய். நல்லா அந்த மாதிரி மொண்டு மொண்டு அது மேலே மேலே ஊற்றணும் எண்ணெயை.
இந்த ரெண்டு மெத்தடும் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு பூரி சூப்பராக வரும்.
நல்லா புசு புசுன்னு உப்பி வந்துருக்கு பாருங்க.
நல்லா கடை பூரி மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா செவந்துட்டு இப்போ எடுத்துக்கிறேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுவையான பூரி கிழங்கு ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் எஸ்பிஎம் சமையல் அண்ட் கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அப்போ தான் நீங்கள் எங்களோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.